மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் ஃபேன்ஸ் கிளப், அப்புறம் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய அன்பான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் பேசுறேன். 10 வருஷமா எடுத்த படத்துக்கு கொஞ்சோண்டு பேசணும். ஆக்சுவலாக அந்த படம் வந்து சித்தூர்ல படப்பிடிப்பு தொடங்கி இருந்துச்சு. அப்போ நான் காதல் படத்துக்கு பிறகு நிறைய படங்கள் பண்ணேன். அப்போ அண்ணா ஒரு நாள் கூப்பிட்டு, ஜெயண்ணா ஜெய் இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு பண்ணணும், த்ரோட் ஃப்ரெண்டு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகேன்னு போயிட்டு ஒரு 3 நாள் நடிச்சுட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் டப்பிங் போடுற பார்த்தா கூப்பிடவே இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு அடுத்த வருஷம் ஃபோன் பண்றாரு, புது படம் போல இருக்குன்னு போய் நின்னா அதே கம்ப்யூட்டர் காஸ்டியூம் கொடுத்து வேற ஒரு சீன். அண்ணா என்ன என்ன படம் முடியலையா? இல்லை, நான் இது இப்போதான் சொல்லணும் உங்ககிட்ட. இது ஒரு 10 வருஷமா ஒரு பீரியட் ஃபிலிம் மாதிரி ஒரு அந்த 10 வருஷமா நடக்கக்கூடிய கதையை நான் அப்படியே சொல்ல போறேன். 10 வருஷமா தாக்கு பிடிக்க முடியுமானா எவ்வளவு விஷயம் நடந்தும் மாறிடும். என்ன விஷயம்னா இதுல இன்னொரு புதுசு இருக்கு. நீங்க படம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்க உங்களுக்கு. முதல்ல எடுத்த இப்ப நிறைய ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா பிலிம்ல எடுத்தது, பிலிம்ல எடுத்து அதுக்கப்புறம் அவர் வந்து இப்ப டிஜிட்டல்ல முடிச்சு வச்சிருக்காரு. இப்போ ஒரு படத்தை பார்க்கணும்னு சொன்னா இந்த படத்தை ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்னன்னா, இப்பெல்லாம் ஒரு படம் வந்தோம்னா இந்த படத்துல வர கேரக்டர்லாம் தெரியணும்னா அதுக்கு முன்னாடி எப்பயோ வந்து ரிலீஸ் ஆன படத்தை ஒரு 20 வருஷம் முன்னாடி அந்த படத்தை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு போகும் இல்லையா? அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஒரே படத்துக்குள்ளேயே ஒரு 10 வருஷத்துக்கான கேரக்டரை ஒரு 3-4 டைமென்ஷன்ல ஏத்தி இறக்கி ஏத்தி இறக்கின்னு அவ்வளோ அசுர உழைப்பு. நான் ஏன்னா இப்படி வெயிட் போட்டீங்க, ஏன்னா இவ்வளவு திடீர்னு ஒல்லி ஆயிட்டீங்க அப்படிலாம் கேட்பேன். அந்த அளவுக்கு வந்து உழைச்சிருக்காரு இந்த படத்துக்கு. நிச்சயமா தெரியும் நிறைய சாதனைகள் புரிய வேணும் அப்படிங்கிற சினிமா மேல ஒரு தீவிரமான காதல் கொண்ட எங்க அண்ணன் வந்து அவர் இன்னும் பெரிய உயரம் வரணும் அப்படின்னு நான் எல்லாம் நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது இவ்வளவு இவ்வளவு திறமைகள் இருக்குது, இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, இவர் இன்னும் ஏன் வரல அப்படின்ற மாதிரியே சொல்லுவாங்க நிறைய பேர். பட் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அதுக்கு தான் உலகிலேயே மிக உயரமான சிகரம் வந்து எவரெஸ்ட். அது கண்டுபிடிச்சு பல நூற்றாண்டுகள் இருக்கலாம். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அது பெரிய சிகரம் இல்லை, அது உருவான நாள்ல இருந்து அது பெரிய சிகரம் தான். சோ உலகத்துக்கு எல்லாத்துக்குமே அந்த வளர்ச்சி தெரிய வரும்போது அண்ணன் ஒரு சிகரம் அப்படின்னு தெரியும். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா இதுக்காக நிறைய நான் நடக்கிற வேண்டிய நிறைய பேர் இப்ப கேட்கறாங்க, என்ன அதே மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு காரணம், ஒரு படம்னு சொல்லாம இருந்தேன். இந்த விழாவில் சொல்றேன், இந்த உடம்பு ஏத்தாம டேய் அதே ஸ்டூடெண்ட் மாதிரியே இருக்கணும், எப்ப கூப்பிட்டாலும் நான் சேவ் பண்ணிட்டா உனக்கு எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டே இருப்பாரு. மிகப்பெரிய முயற்சி இது, உண்மையிலே வந்து சக்சஸ் ஆகணும். இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் காதலர்கள்லாம் ஒரு விஷயம் பண்ணுவாங்க. கண்டிப்பா ஒரு பழத்தை வாங்கி ஒன்னா சாப்பிட்டுட்டு அந்த மரத்தை வந்து அந்த விதையை போட்டு அந்த மரமா அந்த மரம் வளர வளர அவன் காதலும் வளரணும். அந்த மாதிரி ஒரு மெசேஜ் இதுல இருக்குது, சூப்பரா இருக்குது. அதை தாண்டி இன்னும் சஸ்பென்ஸ் இருக்குது, அது படம் பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ நிறைய சுவாரஸ்யங்கள் இந்த படத்துல இருக்குது. இந்த மாதிரி ஒரு முயற்சிகள் வந்து அபூர்வமா தான் எங்கேயாவது நிகழும். அண்ணா சொன்ன மாதிரி ஹாலிவுட்ல அந்த பாய் அந்த படத்துக்கு பிறகு தமிழில் இந்தியாவில் முதல் முதலாக இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அது இந்த படம் தான். அந்த படத்தை நானும் ஒரு நடிகனா நடிச்சதுல ரொம்ப பெருமைப்படுறேன். இதுல காமெடின்ற விஷயத்தை தாண்டி நான் ஒரு பெரிய சீரியஸ் ரோல் ஒன்று பண்ணியிருப்பேன். அதை ரொம்ப அழகா பண்ணியிருந்தாரு.
படம் பார்க்கும்போது எனக்கே என்னை பார்த்து அழுக வர அளவுக்கு இருக்கு. ஆனால் படம் பார்த்தா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடும். ஸோ இதை போன்ற நிறைய முயற்சிகள் சினிமாவில் வரணும். அதுக்கு ஒரு முன்னுதாரணம் தான் எங்களோட ஜெய் ஆகாஷ். இந்த மாமரம் மிகப்பெரிய மரமாக சினிமாவில் ஒரு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு எல்லா வகையிலும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.